மிகச் சிலருக்கு தான் இந்த கேள்விக்கு பதில் தெரியுமாம். நீங்க சரியாக சொல்லுவீங்களா? இன்று தொடக்க நூலில் அதிகாரம் 49 பற்றி கேள்விகள் கேட்கப் போறோம். பதில்கள் தெரியலையா? கவலை வேண்டாம், டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் வீடியோ லிங்கை பாருங்க. வாங்க தொடங்குவோம். முதல் கேள்வி, யாக்கோபு யூதாவைப் பற்றி என்ன புகழ்ந்து கூறுகிறார்? சரியான பதில், யூதா ஒரு சிங்கக்குட்டி, அரசுரிமை யூதாவை விட்டுச் நீங்காது என்றும் அவர் வழிமரபுக்கு மக்கள் பணிவதாய் கூறுகிறார். இரண்டாவது கேள்வி, யாக்கோபு தம் இறப்பிற்குப் பிறகு தம்மை எங்கு அடக்க வேண்டும் எனக் கூறினார்? சரியான பதில், கானான் நாட்டில் மம்ரே அருகிலுள்ள மக்பேலா நிலத்திலுள்ள குகையில் தம் தந்தை ஆபிரகாமும் தாயார் சாராவும் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில். மூன்றாவது கேள்வி, யோசேப்பின் தந்தை யார்? உங்க பதில் என்ன? உடனே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க பார்க்கறது போல இன்னும் நிறைய பிப்ளிக்கல் குவிஸ் ஷார்ட்ஸ் வரப்போகுது.